ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS FAMILY. பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஓம் பொடி செய்ய போகிறேங்க. ஓமம் போட்டு செய்கிற டிஷ்ஷுங்க இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா கடலை மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு வந்து கால் கப்பு, அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மிங்க. அதுக்கடுத்து ஓமம் ஒரு டீஸ்பூன் நான் இப்போ எடுத்துருக்கிற அளவுக்கு. அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம், ஓமம், இது எல்லாமே சுடுதண்ணியில் வந்து ஓமத்தை ஊற வச்சிடணுங்க. அப்போ தான் அந்த எசன்ஸ் வந்து நம்மளுக்கு மாவு பிசைகிறப்ப வடிகட்டி ஊற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும். மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்தில் தான் பிசையணுங்க. பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஓமப்பொடி அச்சு போட்டிருக்கிறேங்க எண்ணெய் தடவி. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கணும். அதே டைமு ஊற்றும் போது நீங்கள் வந்து பிழியும் போது கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டக்குன்னு ஈஸியாக ரெடி ஆகிடுங்க இந்த டிஷ்ஷு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஹார்டாகவும் இருக்காதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிழிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் செரிமானத்துக்கு இது எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. ஓமம் தண்ணி ஊற்றுறதுனால காரமும் இருக்காதுங்க, இதெல்லாம் மைல்டாக இருக்கும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப நேரம்லாம் இது டைம் எடுக்காதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். மொறுமொறுப்பு தன்மை நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். கருவேப்பிலெல்லாம் பொரித்து போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இது ரொம்ப நேரம் டைம் உங்களுக்கு எடுக்காதுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. ஏன்னா இதில் காரம் இல்லை இல்லைங்களா, ஓமத்தோட காரம் தான் நம்மளுக்கு. பெருங்காயம் வந்து செரிமானத்துக்கு போடணும். இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க ஈவினிங் ஸ்நாக்ஸாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். இந்த ஃபுல் வீடியோ நான் கொடுத்துருக்குறேங்க, லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள். பாய்.